அனைவருக்கும் வணக்கம். ஓபிஎஸ் செல்லா காசு கடலில் மூழ்கிய கப்பல் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் பொன்னையன் வந்து சொல்லியிருக்கிறார். கடலில் மூழ்கிய கப்பல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். அவர் ஒரு செல்லா காசு, அவர் வந்து இனிமேல் வந்து அரசியலுக்கு அவர் வந்து தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேட்டியை வந்து சொல்லியிருக்கிறாரு. செல்லா காசுன்னு சொல்கிறாங்க. அந்த செல்லா காசு இல்லாமல் ஒரு தொகுதிக்குள்ளே கூட வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம யாரை வந்து செல்லா காசுன்னு நீங்கள் நீங்கள் ஒதுக்குறீங்களோ அவங்க பின்னாடி ஒரு பத்து பேர் இருந்தாலும் அந்த வெற்றிக்கு வந்து உதவுவாங்க. அப்படி ஒரு வெற்றியை பெற முடியாமல் தான் எடப்பாடி பழனிசாமி தவிக்கிறார். செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல அவங்க வந்து பேசுகிறதுக்கான முக்கியமான காரணமாக வைக்கிறாங்க. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும்தான் இந்த கட்சி அப்படின்னா அது இல்லை. செயற்குழு உறுப்பினர்கள் வந்து கட்சியில் ஒரு மேல்மட்ட உறுப்பினர்கள், கட்சியை வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மட்டுமே இந்த கட்சியை வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. சசிகலா அவர்கள் காலில் விழுந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவியை வாங்கினார். நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி செய்தார். அந்த நான்கரை ஆண்டு காலமும் வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமினால் ஆட்சி அமைச்சிருக்க முடியாது, அது தொடர்ந்து வழிநடத்தியிருக்கவும் முடியாது. அதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து அன்னைக்கு காப்பாற்றினவர் ஐயா ஓபிஎஸ் தான். பல பேர் பல விதமாக பேசுவாங்க. அவங்க அரசியல் ரீதியாக அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் வந்து பேசுவாங்க. மிக ஓரளவு வந்து எல்லாருமே வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறாங்க. இன்றைக்கி எடப்பாடி தரப்பில் இருக்கிறவங்களே வந்து எடப்பாடியவே இன்றைக்கி வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. தொடர் தோல்விகள் அப்படிங்கிறது யாரும் வந்து ஏற்றுக்க முடியாதது தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்களை வந்து ஆதரிக்கிறாங்க பாருங்களேன், அது மிகப்பெரிய முட்டாள்தனமாக தெரியுது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்சி வலிமையாக இருக்கணும் அப்படின்னா ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தால் பல வெற்றிகளை வந்து பெறலாம். திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் அதிமுகவை விமர்சனம் பண்ணுச்சு. இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அரசியல் நாடகம் தான் போடுறாரே தவிர முழுசாக வந்து எதிர்க்கலை. எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்க வழக்குகளும் இதில் முக்கியமான காரணமாகவும் இருக்குது. ஒருவேளை வந்து ஸ்டாலினை எதிர்த்துட்டா வழக்கு நம்ம மீது பாஞ்சிருமோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கார். கொடநாடு வழக்கை பற்றி கூட எடப்பாடி பழனிசாமி பேசும்போது நாங்கள் தான் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி உள்ளே போட்டோம், ஜாமீன் வாங்கினது திமுக தான் அப்படின்னு சொல்லி மேலோட்டமாக பேசுகிறாரே தவிர அதை உள்ளார்ந்து அம்மாவனுடைய மாளிகையில் நடந்த அந்த கொடநாடு கொலை பங்களாவில் நடந்த அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்குன்னு சொல்லி எந்த அளவுலேயும் ஒரு மிகப்பெரிய அளவில் அறிக்கையோ ஒரு போராட்டமோ எடப்பாடி பழனிசாமி நடத்தலை. தொடர் தோல்வியில் சந்திச்சுட்டு வர்றாரு மட்டும் இந்த பொன்னையனுக்கும் நல்லா தெரியும். அன்னைக்கு வந்து ச ஓபிஎஸ் தான் அதிமுகவில் வந்து மிகப்பெரிய சக்தி, அவர் தான் வந்து அதிமுக அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தர்ம யுத்தத்தப்ப பேசினார். இரண்டாவது தர்ம யுத்தம் ஐயா ஆரம்பிக்கும்போது என்ன சொன்னாங்க, சசிகலா தான் வந்து கட்சி அப்படின்னு சொல்லி பேசினார். சசிகலா இல்லை அப்படின்னா இங்கே வந்து ஆட்சி அமைச்சிருக்க முடியாது, சசிகலா வந்து பொதுச்செயலாளர் ஆகிட்டாங்க, அவங்க தான் வந்து பொதுச்செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு பொது சசிகலாவுக்கு ஆதரவாக பேசினார். இப்போ சசிகலாவையும் வந்து இப்போ கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களா, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுகிறார். அங்கே இருக்கிற முக்கால்வாசி முன்னாள் அமைச்சர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா பொன்னையனுடைய பேச்சு வந்து பிடிக்காது. அவர் வந்து ஒரு நாளுக்கு நாள் வந்து ஒரு மாறுபட்ட கருத்துக்களை சொல்லுவார். மூழ்கி போன கப்பல்னு சொல்கிறாரு, அது வந்து மூழ்கலை, அது அது வந்து இப்போ அந்த கப்பல் வந்து நல்ல திசையை நோக்கி நகர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த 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 மூழ்கி போன கப்பல் வந்து ஏ ஏகப்பட்ட தொண்டர்கள் வந்து பயணிக்கிறாங்க. அது வந்து நல்ல திசையை நோக்கி நகருது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து அது வந்து கரை சேர்ந்து அதிமுகங்கிற ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்துடும். அன்னைக்கு வந்து இதே பொன்னையன் வந்து எப்படி பேசுவார்னா, மிகப்பெரிய ஆளுமை, விசுவாசி, அம்மாவினுடைய அரசியல் வாரிசு ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் மூழ்கி போன கப்பல், அவர் ஒரு செல்லா காசு. எடப்பாடி பழனிசாமி சந்தித்த தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே வந்து தொண்டர்கள் வந்து சரியான பதிலடி கொடுத்து நீங்கள் வந்து அதிமுகவுக்கு வந்து சரியான தலைமை இல்லை அப்படிங்கிறத ஓங்கி சாட்டை அடி அடிச்சிருக்கிறாங்க. அது பொன்னையனுக்கு வந்து புரியலை போல். தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எப்படி மிகப்பெரிய ஆளுமைத்தன்மைக்கு வர முடியுங்கிறத அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். மூழ்கி போன கப்பலாக இன்றைக்கி சல்லா காசாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் வந்து இந்த கட்சியை வந்து ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போகிறதுக்கான எந்த வளர்ச்சி பாதையும் கொண்டு செல்லலை. தே சந்தித்த தேர்தல்களில் வந்து குறிப்பாக கூட்டணி கட்சிகளை வந்து ஒருங்கிணைக்க தவறுறாரு.
கட்சிக்காக உழைத்த அந்த தொண்டனை வந்து வேட்பாளராக நிறுத்தலை. கட்சிகளுக்கிடையே அந்த க மாவட்ட செயலாளருக்கிடையே வந்து ஆலோசனை கூட்டம் எதுவுமே நடத்தலை. நம்ம பொதுச் செயலாளராக இருந்தால் போதும், கட்சிக்கு நாம் தலைமை பொறுப்புக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற நினப்பில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக சீக்கிரம் உருவாகும் போது எடப்பாடி பழனிசாமி தான் மூழ்கும் கப்பலாக இருக்கார். அந்த மூழ்கும் கப்பலோடு சேர்ந்து பொன்னையனும் மூழ்க போகிறாருங்கிறது நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.